நம சிவாய சிவாய நமகோம் அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறைகளுடைய வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கீழை தவனரிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் அகிலவாத சன்னியாசி சங்கத்தினுடைய திருமணிமுத்தாறு பெருவிழா நிகழ்வுகளிலும் பேரூரடிகளார் நூற்றாண்டு விழா நிகழ்வுகளிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் காவாய் கனக திரளையை போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி தன்கடனிடையேன எம் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்